ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃபி எடுக்க வந்து அஹ், மிருகங்கள் பக்கத்தில் போகாதீங்க அப்படி சொன்னாலும் வந்து யாருமே வந்து கேட்குறதே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் என்னாச்சு அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பந்திப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லா வ- புலி, யானை எல்லாமே இருக்குது, எல்லாருக்குமே இது தெரியும். அப்போ வந்து பார்த்தா திடீர்னு காட்டு பகுதியிலேருந்து ஒரு யானை வந்திருக்கு. அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறவங்க ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து செல்ஃபி எடுக்கலும் போயிருக்காங்க. அப்போ ஒருத்தர் செல்ஃபி எடுத்தோடனே திடீர்னு அந்த யானை ஓடி வந்த உடனே எல்லாரும் ஓடி இருக்காங்க. ஒருத்தர் அவரும் வந்து ஓடி இருக்காரு. ஆனால் அவரால் ஓட முடியல. அதுக்குள்ளே அந்த யானை பிடிச்சி இழுத்து ஒரு மிதி மிதிச்சிச்சு. இதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்னு கத்தோடனே எல்லாருமே அந்த சத்தம் போட்டு அந்த யானையை விரட்டிட்டாங்க. நல்ல வேளை அவர் அஹ், அதுக்கப்புறம் வந்து எப்படியோ எல்லாருமா சேர்ந்து ஆசை சேர்த்து காப்பாற்றிட்டாங்க. மிருகங்கள் வந்து எந்த நேரத்தில் வந்து மாறும் அப்படின்னு சொல்லவே முடியாது. கூட்டத்தை கண்டு பயப்படும். அதனால் செல்ஃபி எடுக்காதீங்க சொன்னாலும் கேட்கறதில்ல. எப்படியோ அவர் பிழைச்சிட்டார். இனிமேல் செல்ஃபி பக்கத்துலேயே வந்து செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகாதீங்க அப்படி எத்தனை சொன்னாலும் யாரும் வந்து கேட்குறதே இல்லை. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்கள் பக்கத்தில் வந்து செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி போகாதீங்க.